ம் ஆமா அக்கான்னு சொல்கிறீங்க மோகன் தம்பி. கண்ணன் தலைவரே வணக்கம் வணக்கம்னு சொல்கிறாங்க பிரபு ப்ரோ. பிரபு ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் பிரபு, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உடம்பு எப்படி இருக்கு? வேலையெல்லாம் எப்படி போகுது? வீட்டில் அனைவரும் நலமான்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ.
ஏசி ஆஃப் பண்ண ஏசி ஆஃப்.
ஏன்
ஏய், கூலிங்காக வேர்த்து கருகி போயிடாவா? அது ஸ்க்ரீன் ஆஃப்.
ஏன் அது ஃப்ரீயா முதல்ல?
அது யார் இருக்கிறது? அம்மா தான்.
இதோ இதான் இருக்காத ஃப்ரீயா லூஸ் ஏகப்பட்டது இருக்கா பாத்ரூம் வச்சுக்கிறாப்ப.
அம்மா.
ஓகே அக்கா.
அதையும் வாய்.
ஏன் அதானே ஏற்கனவே மாத்திட்டு இருந்துச்சு.
ஓகே அக்கா, இருங்க போயிட்டு வரேன். கலையக்கா லைவுக்கு அப்படியா? ஓகே ஓகேப்பா மோகன் தம்பி, ரொம்ப நன்றிப்பா. லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பா. அக்கா அண்ணாவை காணோம் அக்கா. அண்ணா வெளியே வேலைக்கு போயிட்டு டயர்டாக வந்து படுத்துட்டாங்க. அதனால கமாண்டு போட மாட்றாங்க. அக்கா அண்ணனை காணோம் அக்கா. ஆமாம் ஆமாப்பா, இப்போ தான் வந்தாங்க. காலையில் போனாங்க வெளியே, இப்போ தான் வந்தாங்க. அதான் ஒரே தடவையாக அனைவருக்கும் வணக்கம்னு போட்டாங்க. ஆமாம், அனைவருக்கும் வணக்கம்னு போட்டு போய் படுத்துட்டாங்க. இன்னும் சாப்பிடல. ஒருவேளை வெளியே சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரியல. மோகன் தம்பி பாய்ப்பா. லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. சாப்ஜி தலைவரே எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க பிரபு ப்ரோ.
செஞ்சு ப்ராப்ளம் இருக்கிறாரு வெளியே. என்ன பிரச்சனைனா மெயின் லைட் இருக்குல்ல,
பிரபு ப்ரோ நல்லா இருக்கேன் ப்ரோ. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு பொழப்புங்கிறாங்க சாப்ஜி ப்ரோ.
ஏசி கம்பெனி தூக்கம் இருந்தா ஏன்னா பெஸ்ட் பெஸ்ட் போட்டுருக்க
அதை மாட்டினாங்க, அப்புறம் போட்டுக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு அதான்.
ஏன்னா நான் கேட்க செம்மடியே போய் நான் வந்து வம்பு கேட்கிறேன். எருமை அப்பதான் கருப்பட்டிக்கிட்டே இருக்கு.
நான் ஒண்ணுமே செய்யல.
என்ன வடக்குல எது கருப்பட்டி சொன்னீங்க?
நான் ஒண்ணுமே செய்யல.
ஒண்ணுமே செய்யல, கிழிச்சு.
ஹாய் ஹாய் கண்ணன் தம்பி. ஹாய் சந்தனகுமார் ப்ரோ. நம்ம நல்ல கமாண்டு போட்டாலே ஆமாம், அவங்க நம்மளை நல்லவங்க தான்னு சொல்லுவாங்க. யார் மனதையும் சங்கடப்படுத்துகிற மாதிரி கமாண்டு போடக்கூடாது. நமக்கு ஆமாம், நமக்கு தெரியாமையே நமக்கு சங்கடம் வரும். ஆமாம், நான் கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம் ஆமாப்பா, உண்மைதான். ஏன்னா ஒரு ஒருத்தவங்க பேட் கமெண்ட்ஸ் போடும்போது நமக்கெல்லாம் எவ்வளோ வேதனையாக இருக்குது. அதே இது நல்ல கமெண்ட்ஸ் போடும்போது எவ்வளோ தைரியமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் படிக்கலாம், அவங்க நல்லபடியாக கமெண்ட் போடுறாங்க, அவங்க எவ்வளோ கமெண்ட் போட்டாலும் நல்லபடியாக படிக்கலாங்கிற மாதிரி இருக்குல்ல. அதே பேட் கமெண்ட் போட்டாலே நமக்கு ஐயோ இதுக்கா வேறு லைவ் இல்லையா, நமக்கு போய் இது மாதிரி ஒரு கமெண்ட் போடுறாங்களேங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஆமாம் கஷ்டமாயிரும். ஹாய் கண்ணன் தம்பி, எப்படி இருக்கீங்க? மன்னிக்கவும், கொஞ்சம் வேலையாக இருந்ததால் உங்கள் கமெண்டை நான் கவனிக்கவில்லைங்கிறாங்க சாப்சி ப்ரோ. எனக்கே தூக்கம் வருது இன்னைக்கு. சுடலி ஒட்டட ஒட்டட கம்பத்தில். யாரா இருக்கீங்க? ரெண்டே ரெண்டு பேர் இருக்கீங்க. மாடு கண்ணு மேய்க்க. யார் இருக்கீங்க? யாரும் இல்லை.